ஆதிசங்கரர் வந்து வழிபட்ட திரு ஒற்றியூர் ஸ்ரீ வடிவுடையம்மன் சன்னதியில் ஆதிசங்கரரால் தொகுக்கப்பட்ட சௌந்தர்ய லஹரி சுலோகம் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் பாடினார்கள். சௌந்தர்ய லஹரி ஆதிசங்கர பகவத்பாதரால் 8 அல்லது 9ஆம் நூற்றாண்டில் வடமொழியில் தொகுக்கப்பட்டது. பூலோக கைலாயம் என்று போற்றப்படும் சென்னை திருவொற்றியூர் ஆதிபுரீஸ்வரர் தியாகராஜ சுவாமி வடிவுடையம்மன் கோவிலில் இன்று ஆதிசங்கரரால் தொகுக்கப்பட்ட சௌந்தர்ய லஹரி ஸ்லோகங்கள் வடிவமைக்கப்பட்டன. சன்னதி முன்பு 100க்கும் மேற்பட்ட பெண்கள் அமர்ந்து பாடினார்கள். தேவி மகா திரிபுர சுந்தரி மீது செய்யப்பட்ட புராண புண்ணிய நூலாகும். அம்பிகையை புகழ்ந்து எழுதப்பட்ட இந்நூல் மொத்தம் 103 ஸ்லோகங்களை கொண்டது. எனினும் வழக்கில் 100 ஸ்லோகங்கள் உள்ளது. முதல் 40 ஸ்லோகங்கள் அம்பிகையின் அருளை புகழ்கின்றன. இது ஆனந்த லகரி. அடுத்த 60 ஸ்லோகங்கள் அம்பிகையின் அழகை புகழ்கின்றன.
दिवि षष्टिं च मनसि ससतु षष्टिरिति ये मयूखाते च अभ्युपरि तव पादाम्बुजयुगम् शरद्ज्योत्स्नासु सन्निधत्ते मधुक्षीरद्राक्षा मधुरि मधुरीणा फलितयः कवीन्द्राणां चेत कमलवनपाला पश्यन्तो ददति परमानन्द भवानी त्वं दासे मयि वितर दृष्टिं च करुणा तथैव त्वं तस्मै दिशसि निजसायुज्यपदवी नन्दी मन्देभ्य गुरुं मामृतरसम्।